கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Ezekiel 37ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் Ezekiel 37 கர்த்தர் வந்து ஒரு உலர்ந்து போன சேனையை உயிர் பெற்று வைக்கும்போது அதை உவமையா சொல்லியிருப்பார். அதை உலர்ந்து போன சேனை, உலர்ந்து போன எலும்புகள் எப்படி மறுபடியும் உயிர் பெற்றுச்சோ அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களோட நம்பிக்கை, அற்றுப்போன நம்பிக்கை, மறுபடியும் நாங்கள் சிறையிருப்பில் இருக்கும்போது தன் சொந்த தேசத்துக்கு வருவோங்கிற நம்பிக்கை அற்று போயிருக்கலாம், ஆனா மறுபடியும் வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கு கர்த்தர் சொல்றார். இந்த வேளையிலையும் அதே கர்த்தரை நம்ம ஆராதிக்கும். நம்ம வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள்ல உலர்ந்து போன காரியமா இருக்கும். ஒரு வியாதியா இருக்கலாம், இனி சுகமே கிடைக்காது, அந்த சுகங்கிறத நம்மளே மறந்துருப்போம். நமக்கே டாக்டர்ஸ் சொல்லிடுவாங்க சுகம் கிடைக்காது, நமக்கே அதை நிறைய போராடி இனி அந்த சுகங்கிறதே நம்ம வந்து மறந்துருப்போம். இனி நமக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு இருப்போம். பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியங்கள் உலக ரீதியா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டத்துல குறைகள் இருப்பாங்க. ஏதோ ஒரு உலக காரியங்கள்ல நீங்க வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு இருப்பீங்களா? அதாவது வேதத்தை கர்த்தரை பொறுத்தவரை முடிஞ்சு போச்சு, எண்டே கிடையாது. ஸோ அப்போ நீங்க கர்த்தர்ட்ட கேட்கும்போது கர்த்தர் சித்தமானால் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுடைய மறுபடியும் உங்களை காலூன்றி நிற்க செய்வார். எந்த பெரிய அவ்வளவுதான் உலகத்துல சொன்னாலும் நீங்க மறுபடியும் காலூன்றி நிற்க செய்வார். அதை எதுக்கு காலூன்றி நிற்க சொல்வார்னா, இந்த பூமியில நீங்க சாட்சியோட வாழ்க்கை வாழணும். எதுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும்? சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்துக்கு போனோம். அந்த சாட்சி முத்தம் அநேக ஜனங்களும் கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு கர்த்தருக்குள்ள வந்து அவங்களும் பரலோகத்துக்கு வரணும். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம அற்புதங்கள் உள்ள சாட்சியா நிற்கிறது எல்லாமே அது உலகத்தோடு முடிஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கு ஒரு நம்ம இது கிடையாது. உலகத்துக்கு மட்டும் சாட்சியா வாழ்ந்து பரலோகத்துக்கு போகலாம், அது ஒரு மேன்மை கிடையாது. இந்த உலகத்திலையும் கால் ஊன்றி ஒரு பெரிய சேனையா நிற்போம். நம்முடைய விசுவாசம் எல்லாம் உலர்ந்து போயிருந்தாலும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பா கர்த்தர் எந்தெந்த காரியத்தை உலர்ந்து போயிருக்குதோ அதில் ஒன்று கால் நிற்க செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கு நீங்க ஆயத்தமாவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. ஆமென்.